Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயசு, அதாவது இளம் வயதில் இருந்து முதிய வயது வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே, பாட்டிமார்கள், தாத்தாமார்கள், ஏஜ்டு பர்சன், மேரேஜ் ஆனவங்க, ஈவன் சின்ன குழந்தைங்களுக்கு கூடவே கை கால் வலிலாம் ரொம்ப வலிக்கும், மத மதப்பாக இருக்கும். ஸோ அவங்க மத மதப்பு, கை கால் வலி எல்லாம் போக்கணும் அப்படின்னா எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கேட்கவே வியப்பாக இருக்கா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படிப்பட்ட ஒரு ஆயில் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுக்காக நீங்கள் கண்ட கண்ட ஆயில்லாம் வெளியே வாங்குவீங்க, அதுவும் அதிக ரேட்டு சொல்லி வாங்குவீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இந்த ஆயிலை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன பொருட்கள், அதை வச்சு எப்படி இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கிராம்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராம்பு எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம மூட்டு வலியாக இருக்கட்டும், பாத வலியாக இருக்கட்டும், நம்ம கை காலில் எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த வலியெல்லாம் போக்குற நிவாரணம் எது உதவுது அப்படின்னா இந்த கிராம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். வாசனைக்கு மட்டுமே பயன்படுத்துகிற இந்த கிராம்பில் பலவிதமான நன்மைகள், மருத்துவ குணங்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக கோகோனட் ஆயிலோ இல்லை வேறு நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கடுகெண்ணெயை யூஸ் பண்ணும்போது நம்ம காலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் இந்த கடுகு எண்ணெய் தான் தருது. ஸோ அதனால தான் இது எடுத்திருக்கேன். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெள்ளைப்பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸு. வெள்ளைப்பூண்டோட வாசனை பல பேர்த்துக்கு ஆகவே ஆகாது. அதுபோல் தான் நம்மளுடைய வலி எங்கெங்கெல்லாம் இருக்கோ இந்த அப்ளை பண்ணும்போது நம்ம வலி இருக்கிற இடம் எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் இந்த பொருள் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பொருட்களை வச்சு தான் ஒரு அற்புதமான மூட்டு வலி ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கிராம்பை சேர்த்துக்கலாம். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொடியாக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பவுலில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். எப்படி இப்போ அந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கடை, அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கடுகெண்ணையை சேர்த்துக்கலாம். இந்த கடுகெண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தெறிக்கும், கொஞ்சம் தூரமாக நின்று இது பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளைப்பூடு நல்லா ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளைப்பூடை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த கிராம்பு தூளை அதிலே அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம இதில் வெள்ளைப்பூடை மட்டும் தனியாக பிரித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதாவது வெள்ளைப்பூடை மட்டும் தனியாக எடுத்துட்டேன். அந்த கிராம்பு தூள் எல்லாமே அதிலே தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். உங்களோட 2 விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 2 கையோட விரலில் நல்லா மசாஜ் செஞ்சுட்டு அதை தொட்டு மசாஜ் செஞ்சுட்டு உங்கள் கையில் எங்கெங்கெல்லாம், அதாவது கையிலையாக இருக்கட்டும், கால்லையாக இருக்கட்டும், மூட்டு வலி, பாத வலி, குதிங்கால் வலி, கையில் வலி, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ அங்கெல்லாம் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே மசாஜ் செஞ்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் இதை எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். அடுத்து காலையில் எழுந்திரிச்ச உடனே நார்மலாக நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வர வர உங்களுக்கு வலி இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இந்த எண்ணெயை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வலி இருக்கோ அப்பப்பெல்லாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வலி விட்டுருச்சு அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. அப்படி மறுபடியும் வலி எடுத்துச்சு அப்படின்னா இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக 100% எஃபெக்டிவானதான் இந்த ஆயில். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம எளிமையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.